அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம் தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி பெண்களுக்கான என்ன புதிய மாற்றங்கள், என்ன புதிய அறிவிப்புகள், என்ன பல்வேறு திட்டங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றியும் பெண்களுக்கான புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சென்னையில் மகளிருக்கான இலவச பேருந்து பயணங்கள் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பெண்களுக்கான மாநகர பேருந்துகளை இலவச பயணம் செய்வதற்கான தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மே மாதம் எட்டாம் தேதி முதல் தொடங்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தின் வாயிலாக நகர்ப்புறங்களில் வெள்ளை போர்டு பேருந்துகளிலும் கிராமப்புறங்களில் அரசு பேருந்துகளும் பெண்கள் இலவசமாக கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சுமார் நானூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு கோடி பயணிகள் பெண்கள் தற்போது பயன்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. பணிபுரியும் பெண்கள் மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவியர் மற்றும் அனைத்து பயணிகளும் இந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தின் மூலியமாக இதுவரை இருபத்தி ஒன்பது புள்ளி பன்னிரெண்டு லட்சம் இலவச பயணங்களில் திருநங்கைகள் பயன்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டங்கள் வாயிலாக பெண்கள் மீண்டும் பயனடையும் வாயிலாக தற்போது இந்த திட்டத்தில் மீண்டும் பேருந்துகள் எண்ணிக்கை உயர்த்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பேருந்துகள் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தலைநகர் சென்னையில் மீண்டும் இலவச பேருந்துகள் எண்ணிக்கை வந்து மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மகளிருக்கான ரூபாய் ஆயிரம் என்ற திட்டம் வந்து மீண்டும் கூடுதலான மகளிர் வந்து இணைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது யார் யாருக்கெல்லாம் ரூபாய் ஆயிரம் இதுவரை கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகளும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக பிஹெச்எஸ் ரேஷன் அட்டைக்கு அவங்க ஆதார் கார்டு வந்து கட்டாயம் ரேஷன் கார்டுடன் இணைக்கப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி இணைக்கப்படாத நபர்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இணைக்கப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி இணைக்கப்படவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் பொருட்கள் வாங்குவது சிக்கலாக இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி பிஹெச்எஸ் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் கட்டாயம் இகேஒய்சி இணைத்திருக்க வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அவங்களோட ஆதார் கார்டும் அவங்களோட ரேஷன் கார்டும் இணைக்கப்பட வேண்டும்னு தற்போது மத்திய அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.